காங்கிரஸ் பேரியக்கத்தின் எஸ்சி எஸ்டி துறை ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுத்து வருவதற்கு அதன் மாநில தலைவர் ரஞ்சன்குமார் அண்ணன் அவர்கள் மிகப்பெரிய உதாரணமாக இருக்கிறார். இளைஞர்களின் வழிகாட்டியாகவும் இருக்கிறார். ஒடுக்கப்பட்டவர்களின் குரலாக ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறார். அந்த எம்பிஆர் அவர்களுடைய வழித்தோன்றல்களாக வந்திருக்கக்கூடிய செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்துடைய எஸ்சி எஸ்டி துறையின் மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய அன்பு நண்பர் அம்பேத் தனிகா அவர்கள் இன்று மதுராந்தகம் நோக்கி வந்த என்டிஏ கூட்டணி இந்தியாவின் பிரதமராக இருக்கக்கூடிய மக்களால் வெறுக்கப்படக்கூடிய நரேந்திர தாமோதாஸ் மோடி அவர்களை எதிர்த்து கருப்பு கொடி, கருப்பு பலூன் காட்ட வேண்டும், கருப்பு கொடி காட்ட வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர் செயல்பட்டு இருக்கும்போது அவரை வீட்டில் வைத்து காவல்துறை கைது செய்து அழைத்து வந்திருக்கிறார்கள். ஆஹ் இப்போ நீங்க காலையில என்ன மாதிரியான ஒரு முன்னெடுப்பு எடுத்தீங்க? இது உங்களுக்கு தலைமையில இருந்து என்ன மாதிரியான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்தது?
அன்பு அண்ணன் ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒப்பற்ற தலைவர் எம்பி ரஞ்சன்குமார் அவர்களின் தலைமையில் இன்று இங்கு அண்ணன் எம்பிஆர் வந்து வர இருந்தது. இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு வந்து காலையில் அதிகாலையில் அதிகாலையில் வந்து வர இருந்தது.
ஓகே, தெரியும். நேத்தே அவர் நேத்தே அவர் வீட்டு காவல் சிறையில வச்சாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஆ
ஆனால் பார்த்தீங்கன்னா அண்ணனை வந்து வீட்டு ஹவுஸ் அரெஸ்ட் பண்ண ஒரு காரணத்தால் அண்ணன் வந்து வர முடியாத சூழ்நிலை இருந்தாலும் கண்டிப்பாக எப்படியாவது நான் வந்துடுறேன், நீங்கள் வந்து அதுக்கான வேலைகளை மட்டும் செய்து கொண்டிருங்க அப்படின்னு.
ஆமா ஆமா. ம்
நாங்கள் வந்து காலையிலேயே எல்லாம் நம்ம எஸ்சி துறையோட நிர்வாகிகள் எல்லாம் வந்து எங்களது இல்லத்தில் கருப்பு பலூன் மற்றும் கருப்பு கொடிகளை எல்லாத்தையும் வந்து ஆயத்தப்படுத்தி கொண்டிருந்தோம்.
ம்
அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காவல்துறை எங்கள் வீடு தேடி வந்து சுமார் ஒரு பதினைந்து காவலர்கள் மற்றும் ஒரு வேன் மற்றும் ஒரு போலீஸ் ஜீப் மற்றும் பைக்கில் வந்து எங்களை கைது செய்து மதுராந்தகத்திற்கு மண்டபத்திற்கு அழைத்து வந்தார்கள்.
அதெல்லாம் அந்த மண்டபத்துக்கு அழைப்பு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஏற்கனவே டிடிவி தினகரன் அவர்கள் என்ன சொன்னார்னா, அதிமுகவுடன் கூட்டணி வைப்பது தற்கொலைக்கு சமம்னு சொன்னார். இது நீங்க நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். ஆனா இப்பொழுது அவர் என்னுடைய நண்பர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடன் கூட்டணி வைப்பதில் பெருமைப்படுகிறேன்னு சொல்றாரு. அது என்னவா, இது என்னவா உங்க பார்வையில?
அதாவது இந்த அரசியலில் எல்லாம் சாதாரணமாக பண்ற மாதிரி தான். இன்று எதிரி நாளைய நண்பர் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்திலே தான் போயிட்டு இருக்கான். அது வந்து அந்த என்டிஏ கூட்டணியை அது எதுக்கும் யூஸ் இல்லாத ஒரு கூட்டணியாக தான் பார்க்குறோம் நம்ம. அது இன்றைக்கு இருக்கிற கூட்டணி நாளைக்கு எலெக்ஷனுக்குள்ளே கலையிறதுக்கான அத்தனை இதுவும் இருக்குது. ஏன்னா மோடி அவர்கள் வந்து எந்த த தமிழக மக்களை வந்து தொடர்ந்து புறக்கணிச்சு கொண்டே தான் இருக்கிறாரு. தமிழக மக்களையாக இருக்கட்டும், ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கட்டும், எல்லாரையுமே புறக்கணிச்சு கொண்டே தான் இருக்கிறாரு. ஆகையால் வந்து இங்கே இன்று கூட வந்திருக்கிறாரு மோடி, பிரதமர் மோடி. என்ன அறிக்கை கொடுத்துருக்கிறாரு சொல்லுங்க? இந்த தமிழ்நாட்டுக்காக வளர்ச்சிக்காகவும் ஏதாவது ஒரு திட்டத்தை ஏதாவது அறிவிச்சிருக்கிறாரா அந்த கூட்டணி சார்பா? இதெல்லாம் நாங்கள் பண்ணித்தரோன்ட்டு ஒரு தேர்தல் அறிக்கை அறிவிச்சிருக்கிறாரா? ஒன்றுமே இல்லை. அவர் எப்பயுமே அதாவது இந்த பேப்பரில் கப்பல் செஞ்சு தான் ஓட்டிக்கின்னு இருப்பார் எங்கேயுமே.
அதாவது கா சின்ன பொருள் தான், ஆனா பெரிய டப்பால காட்டுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க இல்லையா?
ஐயோ கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆஹ் இன்னொரு விஷயம் ஒண்ணு சொல்றேன். பதினோரு லட்சம் கோடி இதுவரை தமிழகத்திற்கு கொடுத்திருக்கிறேன் என்று ஒரு மிகப்பெரிய உருட்டை உருட்டி இருக்கிறார்கள். ஆனா அது மிகப்பெரிய விஷயம் எல்லாம் செஞ்சிருக்கோன்றாங்க. என்னதான் செஞ்சிருக்கீங்கன்னா மிகப்பெரிய விஷயம் செஞ்சிருக்கோம். என்ன செஞ்சிருக்கீங்க? மறுபடியும் அதேதான் மிகப்பெரிய விஷயம் தான் சொல்றாங்க. ஆனா என்ன செய்தோம் என்பதை மக்களுக்கு சொல்ல மாட்டாங்க. இன்னொரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும். இப்போ டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் நோட்டாவுடன் தான் பிஜேபி கூட்டணி, பிஜேபி வந்து போட்டி போடணும்னு சொன்னாரு. அப்ப இந்த கூட்டணியும் நோட்டாவுடன் தானே போட்டி போடணும் பிஜேபி வந்து.
கண்டிப்பா பிஜேபியும் நோட்டாவோட தான் போச்சு போட்டி போடணும். இந்த இன்றைய நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா அஇஅதிமுகவே வந்து நோட்டாவோட போட்டி போடுறதுக்கான வாய்ப்புகள் கூட
அஇஅதிமுக மூன்றா இல்ல, நம்ம நோட்டா அளவுக்கு தள்ள முடியாது. ஏன்னா ஒரு கா மிகப்பெரிய கட்சி, தனியா தனக்கென்று ஒரு வாக்கு வங்கி வச்சிருக்கக்கூடிய கட்சி. அவங்க பார்த்தோம் அப்படின்னா பிஜேபி கூட கூட்டணி வைத்ததுனால் அவர்களுடைய வாக்கு வங்கி சரியும், அதை நாம ஏற்றுக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆனா மூன்றாவது இடத்தை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயம் இருக்குது. ஆஹ் தவெக கூட்டணி வந்து கரெக்டான வலுவான கூட்டணி இறுதியில் அமைஞ்சிச்சுன்னா கண்டிப்பா வந்து மூன்றாவது எதிர்கட்சி வரிசையில் அமரலாம்.
அவர்கள் கூட எதிர்கட்சி வரிசையில் அமர்வார்கள்.
இவர்கள் மூன்றாவது இடத்திற்கு நிச்சயம் தள்ளப்படுவார்கள். ஏனென்றால் மத்திய பாசிச பாஜகவோடு கூட்டணி வைத்தது தமிழகத்துக்கு எதிரானது.
இப்போ பீகார் இன்னொரு விஷயம், பீகாரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எல்லாருமே பார்த்திருப்போம், பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேர்களும் தயவு செய்து கேளுங்க. பீகார்ல வந்து ஒரு கோவிலின் சாவியை திருடியவர்கள் தமிழகத்தை சார்ந்தவர்கள் சொன்னாரு நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி. நீங்க எல்லாருமே அறிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இங்க வந்துட்டு தமிழ் தான் என் உயிர் மூச்சு, நான் வேஷ்டி தான் கட்டுறேன், ரெண்டு இட்லி தான் சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்களின் பாரம்பரியத்தை மிகப்பெரியதாக தூக்கி பேசுகிறார். இது இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
இப்ப கூட என்ன சொல்லிட்டு போயிருக்காரு, ஏரி காத்த ராமர் அந்த சாமியை வந்து ஆசீர்வாதம் கேட்டிருக்கிறாரு.
நிச்சயமா அந்த சாமி, ஏரிக்காத்த சாமி வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அவர்
அந்த கோயில் வந்து ஒரு பிரசித்தி பெற்ற கோயில், வலுவான ஒரு கோயில்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல ஒரு பலம் இருக்கு அங்க, ஏதோ ஒரு நம்பிக்கை மனசக்தி இருக்குன்னு சொல்றாங்க. அது செகண்டரி. நீங்க இது சம்பந்தமா அவருடைய அவரு என்ன பண்ணிட்டு இருக்காரு? நடிக்கிறாரா இல்ல ரியாலிட்டியா?
இல்ல நேரத்துக்கு ஏத்த மாதிரி மாறக்கூடிய ஒரு எக்ஸலண்டான டேலண்ட் நடி நடிகர்களுக்கு கூட கிடையாது அது. அப்பேற்பட்ட ஒரு திறமை வாய்ந்தவர் தான் நரேந்திர மோடி அவர்கள். காலத்திற்கும் சூழலுக்கும் ஏற்றார் போல் பொய் சொல்வதில் அவர்களை போல் வல்லவர்கள் யாரும் இல்லை இந்தியாவிலே.
இது இதுவரை பொய்யை மட்டும்தான் கூறி ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள்ன்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது கப்பல் பேப்பர்ல மட்டும் தான் செஞ்சு விட்டுன்னு இருக்கிறாங்க இது வரைக்குமே. எந்த ஒரு திட்டங்களும் மக்களை வந்து சென்றடையலை எதுவுமே.
இந்தியாவை வளர்ச்சி பாதை நோக்கி கொண்டு செல்கிறார்கள்னு நீங்க ஏதாவது நம்புறீங்களா?
கண்டிப்பா நம்புறேன் சார். வளர்ச்சி பாதையை கொண்டு செல்கிறார்கள் என்றால் இந்த மீடியாவிலையும் பேப்பர்லயும் மட்டும்தான், நியூஸ்ல பாத்துக்கலாம்.
ஓ,
வளர்ச்சி பாதை கண்டிப்பா நியூஸ்ல இருக்குது.
உண்மையில உண்மையில கிடையாது.
ஆமா ஆமா. அடிப்படை அடி அடி அடிமட்ட மக்களாண்ட வந்து எந்த ஒரு வளர்ச்சி பாதையும் சேர்ந்தாரு. இப்போ பேசிக்கா பாத்தீங்கன்னா இந்த ஊரக வேலை வாய்ப்பு திட்டம், அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம், மகாத்மா காந்தி பேர்ல இருக்கிற அந்த திட்டம் வந்து ஒரு சிறப்பான ஒரு திட்டம். அது வந்து கிராமப்புறங்கள்ல இருக்கிற மக்களை வந்து மேம்படுத்துறதுக்கான திட்டம். அதை வந்து எந்த வழியா அழித்தொழிக்கலாம் அப்படி என்ற ஒரு நோக்கத்தோட தான் இன்றைக்கு பாத்தீங்கன்னா அந்த நூறு நாள் வேலை திட்டத்தோட மகாத்மா காந்தி பேரை முதல்ல எடுக்கிறாங்க. அடுத்தது அதை நூறு நாள்ல நூத்தி இருபத்தஞ்சு நாள்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ எப்படி வந்து ஃப்ரீ இன்கமிங் கால் வந்த ஒரு சூழல் போயிட்டு
காந்தி பெயரை மட்டும் எடுத்தவர்கள் இல்ல, காந்தி உயிரையும் எடுத்தவர்கள் இவர்கள் தான்றதை நான் இங்க சொல்றேன்.
நிச்சயம் நிச்சயம். காந்தி உயிரை எடுத்தவர்கள் காந்தி உயிரை எடுத்தவர்கள் பிறகு இந்தியாவையே அழிக்க துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவோட பொருளாதாரத்தை வளத்தை எல்லாம் வெள்ளையர்கள் சுரண்டி கொண்டு போன காலம் போயிட்டு இன்றைய நிலைமையில் ஆளும் பாசிச பாஜக அரசு சுரண்டி கொண்டு இருக்கிறது.
இது எப்படி பாக்குறீங்க? பொதுத்துறை நிறுவனங்களை விற்பதனால் நீங்க அதை சொல்றீங்களா? பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கியதில் காங்கிரசுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. ஆனா விற்பதில் மிகப்பெரிய பங்கு யாருக்கு இருக்கு?
மோடி அரசுக்கு விற்பதில் மிகப்பெரிய பங்கு உண்டு. ஏனென்றால் உருவாக்குவது, உருவாக்கியது, இந்தியாவை கட்டமைப்பது, கட்டமைத்தது எல்லாம் வந்து காங்கிரஸ் பேரியக்கம். அதாவது இந்த இந்தியாவுக்காக பல்வேறு தியாகங்களை செய்தது காங்கிரஸ் பேரியக்கம்.
உயிரிழப்புகள் உட்பட.
உயிரிழப்புகள் உள்பட பல்வேறு தியாகங்களை செய்தது இந்த காங்கிரஸ். காங்கிரஸ் பார்ட்டியில் உள்ள அனைத்து தோழர்களும் பார்த்தீங்கன்னா போர்க்குணம் கொண்டவர்கள். ஆனால் ஆர்எஸ்எஸ் இந்த பிஜேபியில் இருப்பவர்கள் எல்லாம் அதை எப்படி கொள்ளையடிக்க வேண்டும், எப்படி சுருட்ட வேண்டும், எப்படி அதை கையாள வேண்டும் என்பதில் வல்லமை படைத்தவர்கள். அதை பொய் சொல்வதை மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளும் நிலைமைக்கு பொய் சொல்லக்கூடிய ஒரு திறமை வாய்ந்தவர்கள்னு சொல்ல வரேன்.
அப்ப இப்ப பார்த்தோம் அப்படின்னா சர்வாதிகார ஆட்சியை அழித்தொழித்து விட்டு ஜனநாயகத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆளும் பாசிச பாஜக அரசை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்பதில் குறிக்கோளாக கொள்கையுடன் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அருமை உறவுகளுக்கு நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறி உங்கள் பயணம் வெற்றியை நோக்கிய பயணமாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்ற நம்பிக்கையும் விதைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.
நன்றி.
நன்றி, நன்றி.